sembiyanadusethupathytv உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் பசும்பொன் சோழனின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது இந்த SC ST PCR வழக்கு வன்கொடுமை தடுப்புச் சட்டம், அது சம்பந்தமாக தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து அதாவது Uttar Pradesh மாநிலத்தில் லக்னோவில் இந்த SC ST வன்கொடுமை சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது சம்பந்தமாக வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது 2019 இந்த வழக்கு பதியப்பட்டது. Uttar Pradesh மாநிலம் லக்னோவில் இந்த வன்கொடுமை சட்டத்தோட PCR வழக்கு நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு இது. கிட்டத்தட்ட 2019 வழக்கு பதிவு பண்ணது இப்போதான் தீர்ப்பு வந்திருக்கு. என்ன தீர்ப்புனா, இது வந்து வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு. என்ன தீர்ப்பு வந்திருக்குன்னா, இது வந்து அரசாங்கத்திட்ட பணம் வாங்குற நோக்கத்தில் பொய்யாக புனையப்பட்ட இது வழக்கு. இந்த SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு பண்ணா, PCR வழக்கு பதிவு பண்ணா இழப்பீட்டு தொகையா அரசு தொகை கொடுக்கும். அந்த தொகைக்காக பொய்யா வழக்கு புனையப்பட்டு இந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னு அந்த சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்து அந்த வழக்கு புனைந்த அந்த நபருக்கு 3.5 வருடம் சிறை தண்டனை கொடுத்துருக்கு. இதுதான் வந்து வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புன்னு சொல்றோம். அதுபோல தமிழ்நாட்டில் இது போல ஒரு எந்த தீர்ப்புமே இதுவரைக்கும் வரல. ஏன்னா 100க்கு 70-75% வழக்குகள் இப்படிதான் வழக்கு விடுதலையாகி தான் வந்திருக்கு. ஆமா, பொய்யா புனையப்பட்ட வழக்குகள் தான் எல்லாமே. 100க்கு ஒரு 5% 10% கூட தண்டனை வந்திருக்கும், அவ்வளோதான். மீதி எல்லாமே பொய் வழக்குகள் தான். பொய்யா புனையப்பட்ட வழக்கு விடுதலை ஆகிற வழக்கு தான் இப்போ நடந்திருக்கு. ஆனால் இப்போ இந்த விடுதலை ஆகுதுல்ல இந்த வழக்கு, அப்போ இந்த விடுதலையான வழக்கு வந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் 12 வருஷம் ஒரு நபரை வந்து கோர்ட்டுக்கு அலைய வச்சு 12 வருஷம் கழிச்சு நீ தப்பு பண்ணல, உனக்கு விடுதலை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அது பொய் வழக்கு தானே. அந்த பொய் வழக்கு புனையப்பட்ட நபருக்கு தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? அதை தான் இந்த லக்னோ சிறப்பு நீதிமன்றம் செஞ்சிருக்கு. 3.5 வருடம் சிறை தண்டனை. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்குன்னா, SC STயில் இருக்கிறனால மட்டும் ஒரு வழக்கு பதிவு பண்ணால் அது வந்து PCR வழக்கு ஆயிராது.
சாதிய ரீதியாக தாக்குதல் நடந்திருக்கணும் அந்த இடத்துல. அது மட்டும் இல்லை, அந்த பதிவு செய்யப்பட்ட காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் பதிவு பண்ணால் மட்டும் பத்தாது, சாதிய தாக்குதல் நடந்திருக்கின்றத ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படணும். அப்பதான் இது வந்து வழக்கு சரியான வழக்காக இருக்கும். அப்போ ஒரு இழப்பீட்டுத் தொகை கிடைக்கும் அப்படின்றதுக்காக தவறாக பொய்யாக பல வழக்குகள் புனையப்படுகிறது. இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதற்காக தான் நாங்கள் 3.5 வருடம் சிறை தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னு அந்த நீதிபதி தெரிவிச்சிருக்கார். இதை தான் நம்ம தமிழகத்தில் நாம் என்ன சொல்லிக்கிறோம்னா, இருக்கிற சமூக தலைவர், ஏன்னா அரசியல்வாதி யாரும் பேச மாட்டாங்க இந்த விஷயத்த. அரசியல் தலைவர்கள் யாருமே எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் பேச மாட்டான். ஏன்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு ஓட்டு தான் முக்கியம். மக்களோட வாழ்வாதார பிரச்சனையோ சமுதாய பிரச்சனையோ அவனுக்கு அவசியமே கிடையாது. ஆனால் சமுதாய தலைவர்கள் இருக்கோம்ல, சமுதாயத்திற்காக பாடுபடுறோம்ல, அவர்கள் தான் இதை கையில் எடுக்கணும். எப்படி இதை கொண்டு போகணும்னா, PCR வழக்கு நீ பதிவு பண்ணுற பொய்யான வழக்கு இது வரைக்கும் பதிவு பண்ணி தகவல் அறியும் சட்டத்தில் கிட்டத்தட்ட 100க்கு 70-80% பொய்யான வழக்குகள் தான் பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட அது 10 வருட வரலாறு நம்ம எடுத்து பார்த்தாலே தெரியும். இது இனிமேல் இது போன்ற ஒரு பொய்யான வழக்கு புனையப்பட்டால் இந்த லக்னோ நீதிமன்றத்தை கொடுத்தது மாதிரி அந்த பொய் வழக்கு புனைந்த நபருக்கு தண்டனை வழங்கப்படணும். அது 3.5 வருஷம் பத்தாது, கிட்டத்தட்ட 10-15 வருஷம் குறையாம கொடுக்கணும். ஏன்னா எத்தனை வருஷம் 12 வருஷம் அலையிறானோ அதே 12 வருஷம் தண்டனை கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் பொய்யா வழக்கு புனைந்த அந்த காவல் நிலையத்துக்கும் வந்து பனிஷ்மெண்ட் பண்ணணும், அந்த காவல் நிலைய இன்ஸ்பெக்டருக்கும். ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், இந்த வழக்கு விசாரணையின் போதே சரியா தெரியும், இது வந்து சரியான வழக்கா இல்லை வேண்டுமென்றே ஒரு நபரை PCR வழக்கு உட்படுத்தி அந்த நபரின் வாழ்க்கையை சீரழிப்பதற்காக புனையப்பட்ட வழக்கான்னு அந்த காவல் நிலையத்தில் பதிவு பண்ணுற காவல் ஆய்வாளருக்கு நல்லாவே தெரியும். அப்படி தெரிஞ்சும் PCR வழக்கு பதிவு பண்ணால் காவல், அதாவது நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடைபெறும் பொழுது கடைசியில் இது நிரூபிக்கப்படாமல் குறிப்பிட்ட நபருக்கு விடுதலையாகிற பட்சத்தில் இது பொய்யான வழக்குன்றது நிரூபணமாயிரும். அப்படி நிரூபணம் ஆகிற பட்சத்தில் புனையப்பட்ட நபருக்கு சிறை தண்டனையும் அந்த அந்த வழக்கை பதிவு செய்த அந்த குறிப்பிட்ட காவல் நிலைய ஆய்வாளருக்கு தக்க பனிஷ்மெண்ட்டும் நீதிமன்றம் கொடுக்கணும். இதை நாம் ஒன்று PCR வழக்கை ரத்து செய்யணும்னு போராடணும், இல்லை இது போன்ற PCR வழக்கு பொய்யா புனையப்பட்ட PCR வழக்குகளை இது போன்ற தமிழக அரசு லக்னோ நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு போல தமிழகத்திலையும், தமிழகம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் இது போன்ற தீர்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று நாம் போராடணும்.
இதுதான் இப்போ நமக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த PCR வழக்குனால கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தமிழகத்தில் மட்டும் பாதிச்சிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவிலே எவ்வளோ பேர் பாதிச்சிருப்பாங்கன்னு நம்ம கணக்கு போட்டு பார்த்துக்க வேண்டியதுதான். அப்போ இளைஞர்களின் வேலை வாய்ப்பு பறிக்கப்படுது, இளைஞர்கள் வெளிநாட்டு வேலை செய்கிறதும் தடுக்கப்படுது, இளைஞரோட மன உளைச்சல் அதிகப்படுத்துது. அவர்களால் வந்து அதாவது ஒரு நிலையான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் போயிடுது. சரி, தப்பு பண்ணிட்டு அது மாதிரி வழக்கு போட்டிருந்தாலும் பரவாயில்ல, தப்பே பண்ணலை. ஏன் இந்த இளமனூர் வழக்கில் எடுத்துக்கங்க, கிட்டத்தட்ட எத்தனை பேர் மேலே PCR வழக்கு, அத்தனை பேரும் போய் அடித்தானா, அத்தனை பேரும் போய் பண்ணானா? கிடையாது. ஏன்னா ஆனால் இவர்கள் எதிர்த்தரப்பினர் யார் யார் பேரெல்லாம் லிஸ்ட்டு கொடுக்குறானோ அவங்க பேர் எல்லாத்தையும் போடுறது. அப்படி போடலை அப்படின்னா அவர்கள் காவல்துறை மிரட்டுறது. அப்போ நாம சமூக தலைவர்கள் என்ன செய்கிறாங்க? செய்யணும், போராடணும். போராடினாதான் அந்த இளைஞர்களை பாதுகாக்க முடியும். ஏன்னா பல்வேறு தட்ட இளைஞர்கள், அதாவது நம்ம முக்குலத்தை சேர்ந்த இளைஞர்கள் பொதுவாகவே அதிகமாக நம்ம இராணுவத்தில் அதிகமாக இருப்போம். அது போன்ற காவல்துறையிலையும் நம்ம அதிகமாக இருக்கணும். அது போன்ற சட்ட படிப்புலையும் நம்ம அதிகமாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நாம் அதாவது அரசியல் அதிகாரம் அப்படின்றத விட அரசு இயந்திரத்தை நாம் வந்து கைப்பற்றணும். கைப்பற்றினாதான் நம்ம சமூக ரீதியான ஒரு நல்ல கோரிக்கைகளை பெற்றெடுத்து நம்ம வளமாக வாழ முடியும்னு கேட்டுக்கிறேன். சமுதாய தலைவர்களுக்கு குறிப்பாக sembiyanadu sethupathy TV குழுமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த uttar pradesh மாநிலம் லக்னோவில் கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பை மையமாக வைத்து தமிழகத்தில் அத்தனை நீதிமன்றங்களிலும் இதை எடுத்து சென்று இது போன்ற பொய்யாக புனையப்பட்ட PCR வழக்குகளை நாம் அந்த பொய்யாக புனையப்பட்ட நபருக்கு சிறை தண்டனை வாங்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் பொய்யாக புனைந்த குறிப்பிட்ட காவல் நிலையத்திலையும் காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் நாம் அதற்கான பனிஷ்மெண்ட்டை நீதிமன்றம் கொடுக்கப்பட வேண்டும் என்று நாம் போராடி இது போன்ற ஒரு சிறப்பான ஒரு நடைமுறையை ஏற்படுத்தி நாம் வருங்கால முக்குலத்து இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.